வணக்கம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். காரில் வந்து வீட்டு வாசலில் இறங்கியவளை அந்த தெருவே வியப்புடன் கவனிக்க தர்ம சங்கடத்துடன் உள்ளே வந்தாள் மிருணாளினி. அவங்க கார்லையா வந்த? ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நான் வந்து உன்னை அழைச்சிட்டு வந்திருப்பேன்ல, சின்னத்துடன் கேட்டபடி வாசலுக்கு வந்த தங்கவேலுவை சிறு கோபத்துடன் ஏறிட்டாள். பதில் ஒன்றும் கூறாமல் வேகமாக உள்ளே சென்றாள். டிரைவர் காசி உள்ளே வந்து லிங்கத்திடம் விபரத்தை கூறி செல்ல தங்கவேலுவின் முகம் சுருங்கியது. தொடர்ந்து வந்த நாட்கள் சோகங்களையும் வேதனைகளையும் மெல்ல மெல்ல தன்னுடன் இழுத்து செல்ல வீடு மெதுவாக இயல்பு நிலைக்கு திரும்ப ஆரம்பித்தது. மிருணாவிற்கு தேர்வுகள் நெருங்கி கொண்டிருந்தன. கடைசி நாள் பரீட்சை முடிந்து கனத்த இதயத்துடன் அவள் வீட்டிற்கு வந்தபோதுதான் பெரியவர் சுந்தரபாண்டியனும் அவர் மனைவி தமிழரசியும் அங்கு வந்திருப்பது தெரிந்தது. அவள் அவர்களை வரவேற்று வந்தாள். திருமணத்திற்கு தேதி குறிக்கவும் அதை பற்றி கலந்து முடிவெடுக்கவும் அவர்கள் வந்திருப்பதாக மீனா கூறினாள். முகிலனை கணவனாக ஒப்புக்கொள்ள மனம் மறுத்தாலும் குடும்பத்தின் நிம்மதிக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் அமைதியாக அறைக்குள் வந்தபோது முகிலனுக்கோ அவளுடைய கால் தடங்கள் ஓவியங்களாய் ஒரு பூஞ்சோலையே புடவை அணிந்து எதிரே வந்தது போல் ஒரு சிலிர்ப்பு அவனுக்குள். விழிகள் அவளை விட்டு அகல மனமின்றி குறுகுறுப்புடன் அவளையே அளவிட்டன. மெல்ல நிமிர்ந்த மிர்னாவிற்கோ அவன் பார்வை பெரும் மிரட்சியை வரவழைப்பதாய் அவனை விட்டு நொடியும் விலகாத என் உரிமை நீ என்ற ஆளுமையுடன் அவளை சிறைப்படுத்திய பார்வை மனதை உலுக்க செய்தது. அவள் சற்றென்று விழிகளை தலைக்க ஒரு நொடி அவற்றில் பிரதிபலித்த பயமும் மிரட்சியும் முகிலனிடம் பெரும் யோசனையை வரவழைத்தன. மெதுவாக அவள் அருகில் சென்றவன், வா வந்து உட்காரு என்றான் மிருதுவான குரலில். அவள் தயக்கத்துடன் வந்து கட்டிலின் ஓரத்தில் அமர்ந்தாள். பார்த்து கீழே விழுந்துற போற என்றபடி சிறு நடுக்கம் இலையோடைய அவளுடைய விரல்களிலிருந்து பால் செம்பை வாங்கி அருகில் இருந்த டீப்பாயில் வைத்தான் அவன். என்ன மேல படிக்கணும்னு சொன்னியாமே, எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி தானே, கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ்ல படிக்கலாம். ஏன் என்னை நிமிர்ந்து பார்க்க மாட்டியா, வெக்கமா?
அவன் மென்மையாக கேட்க மிருணா இல்லை என தலையசைத்தாள். பின்ன? அவன் கேட்ட உடனே நிமிர்ந்தவளின் விழிகள் கண்ணீரை சுமந்திருந்தன. எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, பயமா இருக்கு என்றபோது மனதில் இனம் புரியாத ஒரு வலி எழ துடித்து போனான் முகிலன். யோசனையுடன், மிருணி, நான் உன்னை எந்த விஷயத்திலையும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். இதை உன்னோட வீடை நினைச்சுக்க. எதுவா இருந்தாலும் என்கிட்ட நீ தைரியமா கேட்கலாம் ஆழ்ந்த குரலில் கூறினான். அதற்கும் அவளிடம் இருந்து பதில் வராமல் போனது. சரி, நீ ரொம்ப டயர்டா இருப்ப, காலையில இருந்து சடங்கு அது இதுன்னு ரொம்ப அலக்கழிச்சிட்டாங்கல்ல, படுத்து தூங்கு என்ற உடனே சற்றென்று நிமிர்ந்து பார்த்தாள். இந்த மென்மையான அணுகுமுறையை அவனிடமிருந்து தான் எதிர்பார்க்கவில்லை என்பதை அவளுடைய வியந்த விழிகள் கூறின. Thanks என்றபடி கட்டிலின் ஓரத்தில் தன்னை குறுகி கொண்டு அவள் படுத்துக்கொண்டாள். மனதிற்குள் பெரும் ஏமாற்றம் வந்தாலும் அவள் சிறு பெண் தானே, மெதுவாகத்தான் அவளை மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் வந்தது முகிலனுக்கு. இருவருக்கும் நடுவில் சீன சுவராய் உணர்வுகள் எழும்ப கட்டிலின் மறுபக்கம் படுத்து ஒரு ஒரு பெருமூச்சுடன் கண் மூடினான் முகிலன். உறக்கம் வராத அந்த இரவில் மனதிற்குள் பெரும் சலசலப்பாய் எண்ணங்களின் அலையடிப்புகள். மறுநாள் அவளுடைய வீட்டிலேயே வரவேற்பு நிகழ்ச்சி நடந்தது. எல்லோரும் மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டாலும் தங்கவேலு மட்டும் வன்மத்துடன் இருந்தான். அவன் கணக்கு வேறாக இருக்க தங்க சிலையாய் இருந்த மைத்துனியை கை நழுவ விட்டுவிட்ட ஆத்திரம் மனதில் தீயாய் கனன்று கொண்டிருந்தது. மூன்றாவது நாள் இருவரும் முகிலனின் வீட்டிற்கு வந்துவிட்டன. பழைய அமைப்புடன் அரண்மனை போன்ற அந்த வீடும் அதன் பிரம்மாண்டமும் அவளை வெகுவாய் பாதித்தன. தங்க கூண்டிற்குள் அகப்பட்ட சிறு பறவையாய் மனம் தத்தளித்தது. அங்கு வீட்டில் இருக்கும் நான்கு பேருக்கும் ஏழை வேலையாட்கள் இருந்தனர். மாமனாரிடம் ஒருவித பயமும் மரியாதையுமே எழ மாமியாரும் ஏனோ அவளிடம் அதிகம் பேச்சின்றி ஒதுக்கமாகவே இருக்க எவரிடமும் இயல்பாக பழக முடியவில்லை. ஒரு நாள் காலையில் அவளை அழைத்தார் தமிழரசி. இங்க எல்லா வேலைக்கும் ஆளுங்க இருக்காங்க, உங்க வீடு மாதிரி எதுவும் வேலை செய்ய தேவையில்ல. முகிலனுக்கு எத்தனையோ பேர் பொண்ணு தரேன்னு நிறைய சீர்சனத்தையோட வந்தாங்க. ஆனா இவன் தான் என்னவோ காணாததை கண்ட மாதிரி நீதான் பொண்டாட்டியா வரணும்னு ஆசைப்பட்டான். அவன் சந்தோஷத்துக்கு தடையா இருக்க வேணாமேன்னு தான் நான் இதுக்கு ஒத்துக்கிட்டேன். அவனை நல்லா கவனிச்சுக்கணும், புரியுதா? உயர்த்திய குரலில் அவர் கூறிய போது சரிங்கத்த என்றபடி மௌனமாக அங்கிருந்து சென்றாள் மிருணா. என்ன எங்க போற? போய் சமையல்கார அம்மா கிட்ட காஃபி போட்டு வாங்கி தம்பிக்கு எடுத்துட்டு போ என்று அதட்டி விட்டு தன் அறைக்குள் சென்றாள் தமிழரசி. வீட்டில் இருக்கும் போதே கழுத்து நிறைய நகைகளுடன் அம்மன் வீதி உலா வருவதை போல் காட்சியளித்தவரை பார்த்தால் பயம் கலந்த வியப்பு வந்தது. முதல் நாள் மனம் எதிலும் ஓடாமல் தவித்தது. காஃபியுடன் மாடிக்கு சென்றபோது முகிலன் விழித்தெழுந்து பேப்பர் படித்துக் கொண்டிருந்தான். காஃபி என்றவுடன் வாங்கிக் கொண்டு அதை மெதுவாக பருகியபடி, உனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கா என்று கேட்டான். பிடிக்கலன்னா மாத்திடுவீங்களா? மனதில் மாமியார் விதைத்திருந்த கோபம் சற்றென்று வார்த்தைகளை அறுவடையாகிவிட பயத்துடன் உதட்டை கடித்தாள். வீட்டை மாத்த முடியாது, அதை விரும்புற மாதிரி உன்னை மாத்திடுவேன் ஆழ்ந்த குரலில் கூறினான் அவன். ஓ, உங்க மேல அவ்வளோ நம்பிக்கையா? கேலியாய் கேட்டவளிடம், ஆமாம், வாழ்க்கை நம்பிக்கையில தானே இருக்கு. நம்பிக்கைங்கிறது மெல்லிய மலரை போல வாடிவிடக்கூடியதில்லை. அது இமயமலை போன்றது, எவரும் அசைக்க முடியாதது அப்படின்னு மகாத்மா காந்தி சொன்ன அந்த வரிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு எந்த விஷயத்திலுமே என்னால முடியுங்கிற நம்பிக்கை அதிகம் என்றான் உறுதியான குரலில். சற்றென்று விழிகள் கூர்மை பெற இவனுக்கு கூட இப்படியெல்லாம் பேச தெரியுமா என்ற பிரமிப்பு வந்தது அவளுக்குள். அவளுடைய முகத்தில் இருந்து எண்ணங்களை வாசித்து அறிந்தவன், என்ன யோசனை? இவனுக்கு இதெல்லாம் கூட தெரியுமான்னு ஆச்சரியமா இருக்கா? நான் நிறைய படிப்பேன். உனக்கு போர் அடிக்குதுன்னா அதோ அந்த பீராவை திறந்து பாரு, என் கலெக்ஷன் அதுல நிறைய இருக்கு, எடுத்து படிக்கலாம் என்றபடி குளிக்க சென்றான். அவன் கூறியதை உடனே செய்ய விருப்பமின்றி கீழே இறங்கி சென்று சமையல் அறையில் உதவி செய்து கொண்டிருந்த போது தமிழரசி அங்கு வந்தார். இங்க என்ன செய்யற? அங்க முகிலன் தயாராகி வந்தாச்சு பாரு, அவனை கவனி. பெரிய இடத்துல இருந்து பொண்ணு எடுத்திருந்தா அதெல்லாம் தானா செஞ்சிருக்கும். ஒண்ணும் இல்லாத வீட்டுல இருந்து வந்தா இப்படித்தான் சமையல் கட்டும் கையுமா நிக்க வேண்டியதுதான். சுரீர் என்று தைத்தன வார்த்தை அம்புகள். மனம் கசங்கிவிட திரும்பிய போது சமையல்கார அம்மாவின் பரிதாப பார்வை இதயத்தை தைத்தது. மௌனமாக ஆளுக்கு வந்தபோது வேதனையில் விழி விழிகுளம் ததும்பியது. அப்போது எதிரில் வந்த முகிலனிடம் அந்த கோபம் எல்லாம் திரும்பிவிட இதற்கெல்லாம் அவன்தானே காரணம் என்று தோன்றியது. உங்களுக்கு ஏதாவது வேணுமா? உங்க அம்மா கேட்க சொன்னாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரி பணக்கார இடத்துல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்க வேண்டியது தானே. நானும் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன், நீங்க தானே படபட என்று பொரிந்தவளை கை மறித்து அடக்கினான். கொஞ்சம் அமைதியா பேசுறியா? இது உங்க வீடு மாதிரி கிடையாது. சுத்தி நிறைய வேலைக்காரங்க இருப்பாங்க, கவனமா பேசணும். எதுவா இருந்தாலும் மாடியில போய் தனியாக பேசலாம். தனிந்த குரலில், அதைத்தான் சொல்றேன், எங்க வீட்டு நிலைமைய தெரிஞ்சும் என்ன ஏன் கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க? நாங்க மிடில் கிளாஸ் தான், சின்ன வீடு தான், ஆனா அங்கே அன்பு, நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே நிறைஞ்சிருந்தது என்றார். அப்போ இங்க அப்படி இல்லைங்கிறியா? அடிக்குரலில் கேட்டாலும் பெரும் சீற்றம் தெரிந்தது அவனிடம். அவனுடைய முதல் கோபம் அவளை மிகவும் பாதித்து இதயம் கசிந்ததால் இமைகளில் ஓரம் நீர்த்துளைகள் இணைத்தன. பதிலாக ஏதும் கூறாமல் வேகமாக மாடிக்கு சென்று விட்டாள் அவள். யோசனையுடன் தன் தாயிடம் சென்றவன், அம்மா ஒரு நிமிஷம் என் கூட வாங்க என்று அவரை அறைக்குள் அழைத்து சென்றான். என்னப்பா என்று புரியாமல் கேட்டவரிடம், மிருளானினி சின்ன பொண்ணுமா, அவளுக்கு நம்ம வீட்டு பழக்கம் எல்லாம் தெரியாது. எதுவா இருந்தாலும் மெதுவா சொல்லி கொடுத்தா கத்துப்பா. நீங்க தான் அவளுக்கு எல்லாம் பழக்கி விடணும், புதுசு இல்லையா, அதான் மிரண்டு போயிருக்கா. முன்பு எதற்கெடுத்தாலும் கோபப்படுபவனின் இயல்பு இப்போது மாறி இருப்பது ஆச்சரியத்தை அளித்தாலும் அது அவன் விரும்பி ஏற்றுக்கொண்ட மனைவியால் வந்ததே என்ற கோபம் எழுந்தது. ஏன் உன்கிட்ட அவ என்னை பத்தி குறை சொன்னாளா? எரிச்சலுடன் கேட்டார். பாத்தீங்களா, அவ எதுவுமே சொல்லல, நான் தான் கேக்குறேன். எந்த காலத்திலயும் நீங்க அவளுக்கு ஒரு அம்மாவா இருக்கணும், மாமியாரா இருக்க கூடாதுங்கிறது தான் என்னோட விருப்பம். அதான் முதலையே சொல்றேன், தாழ்ந்த குரலில் கூறினான் முகிலன். தொடரும். இதன் பின் என்ன நடந்தது என்பதை கேட்க ஆவலுடன் காத்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.